கவிதை வாழ்க்கை எப்போது இனிக்கும். கவிதை வாழ்க்கை எப்போது இனிக்கும். பாரினில் மனிதர்கள் பாடாய்ப்படுகிறார்கள். பாவம் இந்த மனிதர்கள் பிரசவ வேதனை போல் துடியாய் துடிக்கிறார்கள். பொறுப்பை சுமந்து பொழுது விடியாதா என ஏங்குகிறார்கள். சிலந்தி வலையில் சிக்கியது போல் தவிக்கிறார்கள். குறிக்கோள் இல்லை என்றால் குறிகள் தவறியே போகும். மரிப்பதை நாம் அறிவோம். மரித்தவர்கள் எதை அறிவார்கள்? மரணத்தை உன் கண்கள் பார்க்கின்றன. மரணம் உனக்கு வருமென்று தெரிகின்றன. உன்னிடம் எத்தனை இருந்தும் என்ன இருந்தும் உன் மரணத்தை நீ நிறுத்துவாயா? இல்லை. வாழும் வரை வைத்திடு நீ குறிக்கோள். வாழ்க்கை இனித்திடும், அர்த்தம் புரிந்திடும். பாரினி மனிதர்கள் பாடாய்ப்படுகிறார்கள். பாவம் இந்த மனிதர்கள் பிரசவ வேதனை போல் துடியாய் துடிக்கிறார்கள். பொறுப்பை சுமந்து பொழுது விடியாதா என ஏங்குகிறார்கள். சிலந்தி வலை போல் சிக்கியது போல் தவிக்கிறார்கள். சிலந்தி வலையில் சிக்கியது போல் தவிக்கிறார்கள். குறிக்கோள் இல்லை என்றால் குறிகள் தவறியே போகும். மரிப்பதை நாம் அறிவோம். மரித்தவர்கள் எதை அறிவார்கள்? மரணத்தை உன் கண்கள் பார்க்கின்றன. மரணம் உனக்கு வரும் என்று தெரிகின்றன. உன்னிடம் எத்தனை இருந்தும் என்ன இருந்தும் உன் மரணத்தை நீ நிறுத்துவாயா? இல்லவே இல்லை. வாழும் வரை வைத்திடு நீ குறிக்கோள். வாழ்க்கை இனித்திடும், அர்த்தம் புரிந்திடும். வாழ்க்கை எப்போது இனிக்கும்? வாழும் வரை வைத்திடு நீ குறிக்கோள். வாழ்க்கை இனித்திடும், அர்த்தம் புரிந்திடும். நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நேரடியாக உங்களுக்கு வந்து சேரும். அதேபோல் இந்த கவிதை பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தன்னி திருமலை தென்னவன். சந்திப்போம். பாய்.